முட்டையை விட அதிக புரதம் உள்ள உணவுகள் இருக்கின்றன என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? பொதுவாக முட்டை ஒரு சிறந்த புரத மூலமாக கருதப்படும். ஆனால் 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு சிறந்த தேர்வாக இருக்கும். அதற்கு மேல் சிறந்த உணவுகள் இருக்கின்றன என்று டாக்டர் ரதி கூறுகிறார். நம் உடலின் அடிப்படை கட்டுமானம் புரதம்தான். தசைகள், எலும்புகள், தோல், முடி எல்லாவற்றிற்கும் புரதம் தேவை. ஆன்டிபாடிகள், ஹார்மோன்கள், நொதிகள் இவை எல்லாம் புரதத்தால் ஆனவை. நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் உடலின் பல்வேறு செயல்பாடுகளுக்காகவும் புரதம் மிகவும் முக்கியம். ஒரு முட்டையில் சுமார் 6 கிராம் புரதம் இருக்கும். ஆனால் பச்சை பட்டாணி ஒரு கப்பில் 8.6 கிராம் புரதம். இதில் மெக்னீசியம், இரும்பு போன்ற தாதுக்களும் உள்ளன. தசைகளுக்கு தேவையான மெக்னீசியம் இதில் கிடைக்கிறது. அடுத்து சிக்கன் பிரஸ்ட். 100 கிராம் சிக்கனில் 28 கிராம் புரதம் உள்ளது. அதே நேரத்தில் பாஸ்பரஸ் அதிகம் உள்ளதால் எலும்புகளுக்கு சிறந்தது. குறிப்பாக 35 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு இது மிக முக்கியமான உணவாகும். ஆனால் முக்கியமானது, சிக்கனை வேக வைக்கவும் கிரில் செய்யவும் பரிந்துரைக்கப்படுகிறதே தவிர, பிரே செய்தால் அதன் ஊட்டச்சத்துக்கள் குறைந்து விடும் என்று டாக்டர் ரதி எச்சரிக்கிறார்.